ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் என்ன ஷேர் பண்ண போகிறேன்னா சொல்லிட்டு, ஒரு ஃப்ரெண்டுமே வந்து ஒரு சிஸ்டர் வந்து கமெண்டில் கேட்டிருந்தாங்க, எந்த ட்ரெஸ் போட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் கன்சீவாக இருக்கீங்களோ இல்லை வந்து ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணுறதுக்கு இல்லைன்னா ஹாஸ்பிட்டல் செக்கப் போகிறதுக்கு எல்லாத்துக்குமே எப்படி ட்ரெஸ் பண்ணிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி நான் ஷேர் பண்ணிக்கணும்னு விரும்புகிறேன். ஏன்னா ஆமாம், நல்ல வேளை ஒரு சிஸ்டர் கேட்டாங்க. சரி, ஏன்னா நான் வந்து அது ஹாஸ்பிட்டலில் லைவாக பார்த்துருக்கேன், அவங்க அந்த ட்ரெஸ் மாதிரி இந்த மாதிரிலாம் ட்ரெஸ் போட்டு வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்கன்னு சொல்லி. முக்கியமாக வந்து ஓப்பன் இல்லாமல் டாப் வந்து போட்டுட்டு போங்க. முக்கியமாக சாரீலாம் கட்டினா அந்தளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது. ஸோ saree கட்டினா saree அவுரும், இது பண்ணுறப்ப நமக்கு ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். முக்கிய நல்ல கம்ஃபர்டபுளான ட்ரெஸ்ஸுன்னு பார்த்தா ஃபுல் டாப் தான், ஓப்பன் இல்லாத டாப் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதே மாதிரி லெகின்ஸ் யூஸ் பண்ணலாமா அப்படின்னா, நான் ஒரு ஃபோர் மந்த் வரைக்கும் வேறு பேண்ட் என்கிட்ட இல்லை, லெகின்ஸாக எடுத்து எடுத்து வேறு பேண்ட் இல்லாமல் நான் லெகின்ஸ் யூஸ் பண்ணேன். ஆனால் அதுவே லைட்டாக ரொம்ப வெட்டுற மாதிரி இல்லாமல் உங்களுக்கே தெரியும், அந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். ஸோ ஹாஸ்பிட்டல் செக்கப் போகிறப்ப பேண்டிஸ் யூஸ் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி டவுட் இருக்கும். க யூஸ் பண்ணலாம். நீங்கள் கன்சீவ் ஆகிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். அவங்க வெஜினல் ஸ்கேன் பண்ணணுன்னா கண்டிப்பாக அவங்க ரிமூவ் பண்ண சொல்லுவாங்க. ஒரு சிஸ்டர் வந்து என்ன த ஒருத்தவங்க வந்து அப்போ தான் கன்சீவ் ஆகி வராங்க போல இருக்குது ஃபஸ்ட் டைம். அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா, ஒரு கொஞ்சம் கொஞ்சம் மாடர்னானவங்க போல இருக்குது. மேலே வந்து நைட் ட்ரெஸ் போட்டுட்டு டிஷர்ட் போட்டுட்டு பேண்ட் போட்டிருந்தாங்க. ஸோ டிஷர்ட்டோ நைட் ட்ரெஸ்ஸோ பேண்ட்டு பேண்ட்டு ஷர்ட் வைஸ் எது போட்டிருந்தாலுமே வந்து ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஏன்னா நான் வந்து இது சொல்கிறேன்னா, நம்ம வந்து இப்போது வெஜினல் ஸ்கேன் பண்ணுறோமோ இல்லைன்னா வெஜினல் ஸ்கேன் பண்ண நமக்கு எப்போ பண்ணுவாங்கன்னு தெரியாது. ஹாஸ்பிட்டலில் போனால் ஃபாலிகுலர் ஸ்டடியாக இருக்கட்டும், இல்லைனா அப்டமன் ஸ்கேன் பண்ணால் ஓகே. அந்த மாதிரி டைமில் நம்ம வந்து பேண்ட் ரிமூவ் பண்ண சொல்லுவாங்க. அப்போ வந்து நம்ம ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துல தான் போய் உட்கார்ற மாதிரி இருக்கும், படுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம கழட்டுற ட்ரெஸ்ஸு கழட்டுற இடம் ஒரு மாதிரி இருக்கும், ஒரு இடம் இருக்கும். அந்த இடத்துல நமக்கு போர்வை கொடுத்துருவாங்க, அடியில் வந்து போத்திக்க சொல்லுவாங்க. ஆனால் நம்ம கழட்டிட்டு போய் படுக்கிற வரைக்கும் நமக்கு அந்த போர்வை இருக்காது. படுத்ததுக்கப்புறம் தான் அந்த போர்வை இது பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி ட்ரெஸ்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு தான் அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஏன்னா நீங்கள் புரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஸோ நீங்கள் மோஸ்ட்லி வந்து டாப்பு டாப் வந்து போட்டுக்கோங்க. சாரியும் அன்கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. அம்பர்லா கட்டிங் டாப்பு, ஓப்பன் இல்லாத டாப் மட்டும்தான். ஓப்பன் இருக்கிற டாப்புமே வந்து நமக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும், சைடில் தெரியும்.